பேருந்து நிலையம் என்பது மக்களின் அடிப்படை தேவைகளில் ஒன்று. மக்களின் பொருளாதார வசதிக்கும் நகரமயமாதல், உலகமயமாதல் மற்றும் அன்றாட தேவைக்கும் பேருந்து நிலையம் முக்கியமானது. கோவை மாவட்டம் 4723 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இந்த மாவட்டத்தில் 33 பேரூராட்சிகள் உள்ளன. இதில் vellalur பேரூராட்சியானது 16.64 சதுர கிலோமீட்டர் பரப்பளவையும் 15 வார்டுகளையும் கொண்டுள்ளது. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 24,872 பேரும் 10,532 குடியிருப்புகளும் உள்ளது. இது மட்டும் இல்லாமல் இங்கு மாநகராட்சிக்கு சொந்தமான 20 ஏக்கர் பரப்பளவில் 2816 குடியிருப்புகள் குடிசை மாற்று வாரியத்தால் வெள்ளலூரில்தான் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பேரூராட்சி பகுதி ரோமாபுரியுடன் வர்த்தகம் நடைபெற்றதற்கான ஆவணங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. பல நூற்றாண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட அரிய கோவில்கள் நிறைந்த மிகவும் புராதனமான நகர் பகுதியாக இருந்துள்ளது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பேரூராட்சியில் ஒரு பேருந்து நிலையம் கட்டப்பட்டு 18/2/2021 அன்று திறக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து நிலையம் எவ்வளவு மதிப்பீட்டில் என்னென்ன வசதிகளுடன் கட்டி திறக்கப்பட்டது, அந்த பேருந்து நிலையம் இப்பொழுது என்ன நிலைமையில் உள்ளது என்பதை வாங்க பார்க்கலாம். கோவை மாவட்டம் vellalur சிறப்பு நிலை பேரூராட்சியில் பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இந்த பேருந்து நிலையம் 5,39,50,000 ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் கட்டி திறக்கப்பட்டுள்ளது. பல்வேறு வசதிகளுடன் இந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இந்த பேருந்து நிலையத்தில் பூங்கா, பயணிகள் காத்திருக்கும் இடம், தாய்ப்பால் ஊட்டும் அறை, ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கான ஓய்வு அறை, கடைகள், சோலார் மின் விளக்குகள், மின் விசிறிகள், ஆண்கள் பெண்கள் என இரு பாலாருக்குமான 3 கழிவறைகள், மழைநீர் சேமிக்கும் இடம், குடிநீர் தொட்டி, அறிவிப்பு பலகைகள் என அனைத்து வசதிகளுடன் கட்டமைக்கப்பட்டுள்ளது. 74 எண் கொண்ட பேருந்து vellalur முதல் காந்திபுரம் வரை சிங்காநல்லூர் வழியாகவும், அதே சமயம் பேருந்து எண் 51, 55C, S 19, 55B, 55 பேருந்துகள் vellalur முதல் காந்திபுரம் வரை போத்தனூர் வழியாகவும் செல்வதற்கான கால அட்டவணை பேருந்து நிலையத்தில் எழுதப்பட்டுள்ளது. பேருந்தே வருவது இல்லை, ஆனால் அதற்கான நேர அட்டவணை மட்டும் இங்கு இருக்கு. ஆள் இல்லாத கடையில யாருக்கு டீ யாத்திரைன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு இந்த கால அட்டவணை. இவ்வளவு பொருள் செலவில் கட்டப்பட்டுள்ள இந்த பேருந்து நிலையம் பயன்பாட்டிற்கு இப்ப வருமோ எப்ப வருமோ என்பதுதான் பொதுமக்களுடைய ஏக்கமாய் இருக்குது.
இதுகுறித்து vellalur பேரூராட்சி பொறுப்பு செயல் அலுவலர் செந்தில்குமார் அவரிடம் பேசியபோது.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
சார், நான் அந்த ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி கேட்கலிங்க சார்.
ஆ ஆ ஆ
இந்த அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா, மகாலிங்கபுரம்.
ஆமாம் ஆமாம், அது busstand ஓப்பன், அது ஓப்பனில் தான் சார் இருக்கு.
அது ஓப்பன் ஆனால் மக்கள் பயன்பாட்டுக்கு எப்போ வரும்னு கேட்குறேன் சார்.
இல்லை இல்லை, அது நாங்கள் கடையில் விட்டு ஆர்டிஓ சார்ட்ட சொல்லி எல்லா பஸ்ஸையும் உள்ளே விட சொல்லிட்டாங்க. அன்றைக்கி மேடமும் வந்தாங்க, அவங்களும் ஆர்டிஓட்ட பேசிட்டாங்க. பஸ் எல்லாம் உள்ளே போய் தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க சார். ஆனால் இங்கே வந்து பஸ்ஸுக்கு வந்து நைட்டு வந்து நிறுத்திட்டு அப்புறம் டிரைவர்கள் தங்குறதுக்கான இடமா மட்டும்தான் இப்போ இதுக்கு பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
இப்போ எல்லாம் உள்ளே போய் ஆ அந்த நம்ம ஆர்டிஓ பீளமேடு இருக்காங்களா சார், அவங்க தான் அதை நம்ம பலமுறை சொல்லிட்டோம் சார். அவங்க என்ன இப்போ பண்ணுறேன்ட்டாங்க சார். ரெகுலராக எல்லா பஸ்ஸும் உள்ளே அனுப்புகிறேன்ட்டாங்க.
ம்.
நாங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ஆனால் மக்கள் யாரும் இப்போ உள்ளே போயெல்லாம் பஸ் ஏறுறது அந்த மாதிரிலாம் எப்போ சார் வரும்?
இல்லை இல்லை, அது வந்தால் போயிட்டு தான் சார் இருக்காங்க. அது ஒன்றும் இல்லைங்க, அவர் ரெகுலர் பண்ண சொல்லியிருக்கிறோம். அது பார்த்துக்கிறோம் சார், சீக்கிரம் பண்ணிடுவோம் சார்.
சரிங்க sir, thank you sir.
Okay.